பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கடன் பிரச்சனை கரைய செந்தூர பரிகாரம். ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு பொருளாக திகழ்வதுதான் செந்தூரம். இந்த செந்தூரத்தை வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்து பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனை தீரும் என்று இப்பொழுது பார்ப்போம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக ஆஞ்சநேயரின் வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வெற்றிலை மாலையை கட்டிக்கொண்டு எடுத்து செல்ல வேண்டும். இந்த வெற்றிலை மாலையை கட்டும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார் வேண்டிக் கொண்டு கட்ட வேண்டும். பிறகு தங்களால் இயலும் பட்சத்தில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றலாம். பிறகு தங்களால் இயன்ற அளவு செந்தூரத்தை அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் கொடுத்து ஆஞ்சநேயரின் பாதத்தில் வைத்து தரும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆஞ்சநேயரின் பாதத்தில் வைத்து கற்பூர தீபாராதனை காட்டும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று ஆஞ்சநேயரிடம் வேண்டுதலை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த செந்தூரத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகே கடல், ஆறு, நதி போன்ற இவை மூன்றில் ஏதாவது ஒன்று இருக்கும் இடத்திற்கு சென்று இந்த செந்தூரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முடிந்த அளவிற்கு கடலுக்கு செல்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குளம், குட்டை போன்றவற்றில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த செந்தூரத்தை உங்களுடைய இரண்டு கைகளிலும் நன்றாக முழுவதுமாக தடவிக்கொள்ளுங்கள். இவ்வாறு தடவும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை இருக்கிறதோ அது அனைத்தையும் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளை அந்த ஓடுகின்ற நீரில் வைத்து அந்த செந்தூரத்தை கரைத்து விட வேண்டும். அவ்வாறு கரைக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் கரைந்து போக வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த முறையில் நாம் வழிபாடும் பரிகாரமும் செய்யும் பொழுது ஆஞ்சநேயரின் அருளால் செந்தூரம் கரைவது போல நம்முடைய கடன் பிரச்சனையும் கரையும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.